வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினான்கு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாகி கடக்க தொடங்கி இருக்கிறது. கரையை தொட்டு நகரத் தொடங்கி இருக்கிறது. கரையில் பாதி, தரையில் பாதியாக, கடலில் பாதியாக தற்பொழுது நிலை கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இது மேற்கு நோக்கி ஒடிசா தெற்கு, வடக்கு ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர் தெற்கு, தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா மற்றும் வடக்கு கர்நாடகா வழியாக குஜராத் பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது போனாலும் அதே இடத்திலே வளிமண்டல சுழற்சி ஒன்று பிரிந்து நிலை பெற அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் தாழ்வு பகுதியாகி இந்த மாத இறுதி வரை மேலும் இரண்டு நிகழ்வுகள் அதே வழித்தடத்திலே கடந்து உள்ளே நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை, அதாவது ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா பகுதிகளில் பெய்யக்கூடிய அதீத மழைப்பொழிவும், தென்மேற்கு பருவக்காற்று நுழைய கேரளா, கர்நாடகாவிலே கனமழை பொழிவும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய சற்று கனமழை பொழிவும் தொடரும். இன்றைக்கு இந்த நிகழ்வு கடக்க முற்படும் பொழுது நிகழ்வு சற்று அதாவது காற்றோட ஓட்டத்திலே சற்று தேக்கமடையும். அது இல்லாமல் கொஞ்சம் செயலிழக்கும். கரையேறும் பொழுது பரப்பில் விரியும். இந்த நேரத்தில் இன்றைக்கு பதி ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை மாலை வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோர பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழை வாய்ப்பு தெரிகிறது. அதாவது கர்நாடகாவின் மைசூரு, பெங்களூர் முதல் தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம் மற்றும் நீலகிரி மாவட்டம் தொடங்கி கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம், குறிப்பாக கிருஷ்ணகிரியோட ஓசூர், வேப்பனப்பள்ளி மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தில் ஒரு சில இடங்கள் மழைப்பொழிவை கொடுத்து இறுதியில சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூரிலே கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை இன்றைக்கு இரவு கொடுக்கலாம். சற்று கனமழை பொழிவு தருகிறது சென்னைக்கு. இன்று பதினான்காம் தேதி வியாழக்கிழமை மாலை சென்னை, திருவள்ளூருக்கு சற்று கனமழை தெரிகிறது.
இந்த மழை ஒரு அரை மணி நேரத்துல விலகி சென்றுவிடும். அதிகபட்சமா ஒரு மணி நேரம், அவ்வளவுதான். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில தொடர்ந்து இந்த மாத இறுதி வரை சாரல் இருக்கும். நிகழ்வானது ஆந்திர பிரதேச கடலோரம் இருக்கும் பொழுதும் ஆந்திர பிரதேசத்தை ஒட்டிய கடற்பகுதியில் இருக்கும் பொழுதும் அடுத்தடுத்த மூன்று இரண்டு நிகழ்வு இல்லாமல் மேலும் ரெண்டு நிகழ்வு அதே வழித்தடத்துல அதே இடத்திலிருந்து கடக்கும். இதன் காரணமாக ஆந்திர பிரதேச ஒடிசா எல்லையோரம் இருக்கும் பொழுது கேரளா கர்நாடகாவிலே தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில்ல குற்றாலம் அருவி உள்ளிட்ட பகுதிகளில் கொஞ்சம் நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும். உள்ளே கடக்க முற்படும் பொழுது காற்றில் ஏற்படக்கூடிய தேக்கத்தால் இன்றைக்கு எப்படி வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் கொடுக்கிறதோ அதே போல் ஒரு மழைப்பொழிவையும் கொடுக்கும். பிறகு உள்ளே கடந்த பிறகு காற்றோட வழித்தடத்திலே சற்று மாற்றம் ஏற்படும். அதாவது ஒட்டுமொத்த காற்றும் கர்நாடகா கேரளா வழியாக நுழைந்து கொண்டிருக்கிற நிலையில இந்த நிகழ்வு வரக்கூடிய பதினைந்து பதினாறு தேதி வாக்கில உள்ளே நுழைந்து மகாராஷ்டிரா பகுதிக்கு போகும் பொழுது காற்றோட போக்கு என்பது பதினைந்து பதினாறு தேதிகளிலே கர்நாடகா கோவா மகாராஷ்டிரா வழித்தடத்தை பிடித்திருக்கும். அப்பொழுது கேரளாவிலிருந்து நுழையக்கூடிய காற்றோட அளவும் அதிலிருந்து வரக்கூடிய நீராவின் அளவும் குறைந்திருக்கும். இதனால பதினைந்து பதினாறு பதினேழு பதினைந்து கூட கொஞ்சம் மழை இருக்கும். பதினாறு பதினேழு கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையில அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில நுழைவாயில் கணவாய் பகுதிகளில். மீண்டும் பதினெட்டாம் தேதி அடுத்த நிகழ்வு பதினாறு பதினேழு பதினெட்டு கூட கொஞ்சம் தொய்வு இருக்கலாம். பதினெட்டாம் தேதி அடுத்த நிகழ்வு உருவாகி பத்தொன்பது இருபது தேதிகளில் மீண்டும் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தேதிகளில் மீண்டும் அது மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி போகும். அப்பொழுது மீண்டும் இரண்டு நாள் தொய்வு. அப்பொழுது வட உள் மாவட்ட பகுதிகளில் வடகடலோர பகுதிகளில் கொஞ்சம் ஆங்காங்கே வெப்பச்சலன மழை. தமிழ்நாட்டிலே வரக்கூடிய சனி ஞாயிறு அதாவது பதினாறு பதினேழாம் தேதி மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றோட அளவு வேகம் எல்லாம் குறையும் என்பதனால இருக்கும், கொஞ்சம் குறைந்திருக்கும், நீராவியும் கொஞ்சம் குறைந்திருக்கும். இதனால அங்கே பெய்யக்கூடிய மழை அளவு குறைவாக இருக்கும். அதே வேளையில வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் வரும் பொழுது நிகழ்வு மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி நகரும் என்பதனால காற்று உள்ளே நுழையும், தொய்வு ஏற்படும். அதாவது கட்டுப்பாட்டும் கட்டு அதாவது கட்டுப்பாடு அமைப்பு மகாராஷ்டிரா பகுதியில் இருக்கும் என்பதனால வங்கக்கடலிலும் ஒரு வளிமண்டல சுழற்சி இருக்கும், அது மேலடுக்கில் இருக்கும். கீழடுக்கிலே காற்றை நுழைவிக்கும் வகையில தெற்கு காற்றும் தென்கிழக்கு காற்றும் கிழக்கு காற்றும் தமிழ்நாட்டின் கிழக்கு மாவட்டங்களில் நுழையும் பொழுது வரக்கூடிய பதினாறு பதினேழு சனி ஞாயிறு இரண்டு நாளும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டிலே பெரிய அளவு மழை கிடையாது. மீண்டும் ஒரு முறை இன்றைக்கு வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் உறுதியாக இறுதியில சென்னை.
திருவள்ளூர். நாளையும் அதே போல வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகள், சென்னைக்கு மிக குறைவான மழை. டெல்டாவிற்கு கூட நேற்று போல இன்றைக்கும் தூறலாம், நனைக்கலாம், பெரிய மழை இல்லை. மதுரை மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஒரு இடங்களில் நனைக்கலாம், பெரிய மழை இல்லை. சனி ஞாயிறு பதினாறு பதினேழாம் தேதி ரெண்டு நாளும் சூரியனின் குத்துக்கதிர் பதினாறாம் தேதி பழவேற்காடு வந்துடும். வெயில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வெப்பச்சலன இடிமழை பொழிவு வரக்கூடிய சனி ஞாயிறுல ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல இருக்கும். பரவலாகவோ விடிய விடியவோ பெய்யாது. ஆங்காங்கே ஐந்து நிமிடம், அரை மணி நேரம், கால் மணி நேரம் என்று அதிகபட்சமா அரை மணி நேரம் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகி செல்லும். இது அதிகபட்சம் அரை மணி நேரம் என்பதே அதிகம்தான், அவ்வளவும் இருக்காது. கால் மணி நேரம் மழைப்பொழிவாக இருக்கும். சனி ஞாயிறு ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல. மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் இது உறுதியாக உங்களுக்கு பெய்யும் என்று நம்ப வேண்டாம். மழை இருக்கும், அருகருகே ஒதுக்குதலுடன் ஆங்காங்கே இருக்கும். அறுவடை, உலர்த்துதல் போன்றவர்களுக்காக இது எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். சிறுமழை பெய்தாலும் உலர்த்தி பயனில்லாமல் போய்விடும். அறுவடைக்கும் சிறுமழை பெய்தாலும் அறுவடையை பாதிக்கும். அந்த மாதிரியான வெங்காய அறுவடை இதற்கெல்லாமே இவர் சனி ஞாயிறு கொஞ்சம் கூடுதல் பரப்புல ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும் ஒதுக்குதலுடன் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வுக்கு பிறகு பத்தொன்பது இருபது தேதிகளில் அடுத்த நிகழ்வு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மகாராஷ்டிரா போக, இப்படி இரண்டு நாள் வெப்பச்சலன மழை, மூன்று நாள் தென்மேற்கு பருவமழை என்று மாறி மாறி இருந்து கொண்டே இருக்கும் இந்த மாத இறுதி வரை. இந்த மாத இறுதி வரை தமிழ்நாட்டிலே பெரிய அளவிலே கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு பெய்த மழை போல் இருக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே குறைவான பரப்பில் சிறிது மழை இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டுமே தவிர தென்மேற்கு பருவமழை தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். அங்கேயும் பெரிய அளவிலே வெள்ளப்பெருக்கு எதுவும் ஏற்படுத்தி விடாது. சீரான மழையாக அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். தேவையான மழையாக மலைகளில மலை காய்கறிகளுக்கும் மலை விவசாயிகளுக்கும் ஒரு ஏற்புடையதாக ஒரு மழைப்பொழிவாக இருக்குமே தவிர பாதிக்கும் மழைப்பொழிவு அல்ல என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் நிறைவடைந்த பிறகு செப்டம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடங்கும். செப்டம்பர் எட்டிலிருந்து தீவிரமான தாழ்வு நிகழ்வுகள், தாழ்வு பகுதிகள் மற்றும் வளி வளிமண்டல சுழற்சிகள் எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினான்கு வரை சாதகமாக இருக்கிறது என்கிற அறிக்கையுடன் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கவும், வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை என்பது விவசாயத்திற்கு அடிப்படை. வானிலை அறிந்து விவசாயம் செய்யாதவர்கள் நிறைய பேர் என்னிடம் தன்னுடைய ஏற்பட்ட நஷ்டத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கைக்குள் பா- வந்து பார்க்கும் பழக்கத்தை மாற்றி தொடர்ச்சியாக வானிலை அறிக்கைக்குள் இணைந்திருந்து மாறுதல் அப்டேட்ஸ் அறிந்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள். நன்றி.